ஹாய், டிஃபனாலே நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இல்லை, காசும் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் நான் ஆர்டர் பண்ண லட்சுமி ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், ஃபுட்டும் எல்லாமே செமையாக இருந்துச்சு. நம்ம அங்கே தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சில வந்து பார்த்திங்கன்னா 6 ஐட்டம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பூரி, இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கு பதில் வெண்பொங்கல் இல்லைன்னா கிச்சடி. ஸோ நான் வாங்கின 2 டைமும் கிச்சடி தான் இருந்துச்சு. மெதுவடை, உருளைக்கிழங்கு, பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் ஸ்வீட் கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா கிச்சடியும் நல்லா நெய் போட்டு நல்லா செஞ்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெதுவடையும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கெட்டி சட்னி, பருப்பு சாம்பார், ஒரு சொரக்காய் பச்சடி மாதிரி ஒன்று தந்திருந்தாங்க. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு, லைட்டாக புளிப்பாக. ஸோ தோசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் டிஃபன் தான். ஆஃப் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா வருது. அப்புறம் டெலிவரி சார்ஜ் வரும். ஸோ நான் என்னோடய பில்லை வந்து உங்களுக்கு லாஸ்ட்டு அட்டாச் பண்ணுறேன், இல்லை இங்கேயே அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ப்ரைஸில் இந்த குவாலிட்டியில் ஃபுட்டு வந்து நான் உண்மையாகவே செமையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து மற்ற ஹோட்டலில் வந்து இட்லி தோசை எல்லாமே தனியாகவே ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ அதோட ப்ரைஸ் ரொம்பவே அதிகம். ஒரு தோசை 20 ரூபா, 2 பூரி வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா, 75 ரூபா வரைக்கும்லாம் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது ஒரு 6-7 ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டிஃபனில் ஒட்டுக்கா தந்து வெறும் 99 ரூபா ப்ரைஸில் வந்து கொடுக்கும்போது டேஸ்ட் வைஸும் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா செம்மையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போது ஆன்லைனில் யாராச்சும் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சேலம் சரௌண்டிங்கில் லட்சுமி ஹோட்டலில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் போய் சாப்பிட்டீங்கன்னா டெலிவரி சார்ஜும் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஆன்லைனோட இது மட்டுமா, இல்லை நீங்கள் நேரில் போனாலும் இந்த இது ஆஃப் டிஃபன் இது கொடுக்குறாங்களான்னு தெரில. ஸோ அப்படி கொடுக்குறாங்கன்னா இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா ஃபுட்டுமே வந்து டேஸ்ட் வைஸாகவும் செம்மையாக இருக்குது. நம்ம வந்து டிஃபனாலே ஆன்லைனுக்கு போகவே கூடாதுப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செம்மையாக இருக்குது. பருப்பு சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கேரட்டு இதெல்லாம் பீன்ஸ்லாம் போட்டு செம்மையாக வச்சுருந்தாங்க வீட்டில் வைக்கிற மாதிரியே. சட்னியும் வந்து நல்லா கெட்டியாக செம்மையாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசையும் செம்மையாக இருந்துச்சு. மெதுவடை எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த கிச்சடி மட்டும் 2 டைம் ஆர்டர் பண்ணும்போதும் கிச்சடி தான் வந்துச்சு. வெண்பொங்கலும் ஆப்ஷனில் இருக்குது. சம்டைம்ஸ் வெண்பொங்கல் வந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் கண்டிப்பாக நல்லா தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிச்சடியை செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது ஆர்டர் பண்ண மாட்டா லட்சுமி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.